என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகி உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி என்னவென்று கேட்டால், நிச்சயமாக நாளைய விடியலில் என் பிள்ளை கண் விழிக்கும் பொழுது நீ சந்தோஷத்தில் துள்ளி கொதிப்பாய். நாளைய விடியலில் நான் என்னோடு ஒரு ஆணையும் உன் இல்லத்திற்கு அழைத்து வருகின்றேன். இவர் யார்? இவர் உனக்கு எதற்காக வர வேண்டும்? உன் வீட்டில் என்ன காரியத்தை நடத்துவதற்காக இவர் வரப்போகின்றார் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆணினுடைய வருகை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை நாளைய விடியலில் கொடுக்க வேண்டும். நாளைய விடியலில் இது நடந்தே தீர வேண்டும் என்பதனால் தான் உன் தாயானவள் உன்னிடத்தில் இதனை எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த நேரம் உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டியது உன்னுடைய நிலையாக இருக்கும் பொழுது நிச்சயமாக இவை அத்தனையும் உனக்கு சரியாக கிடைப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இந்த தாயானவள் எப்பொழுதும் உன்னை தொடர்கின்ற இந்த காலத்தை நீ சர்வ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் எல்லா நல்ல விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையின் சந்தோஷங்களை எடுத்துச் சொல்ல தயாராகிவிட்டது. இந்த வராகி நான் இருந்து உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கவும் தயாராகிவிட்டேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கும் எல்லாவற்றையும் நீ கவனிக்க வேண்டும். அம்மா உனக்கென பல நல்ல விஷயங்களை தொடர்ச்சியாக உனக்கு செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை எதையுமே நீ விட்டுவிடக் கூடாது. எந்த தருணத்தையும் கொண்டு என் பிள்ளை எதையுமே நீ தொலைக்க கூடாது. உனக்காக யாரும் இல்லை என்று சொல்லி நீ புலம்பிய நேரங்களில் நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை உனக்கு கொடுத்தது இந்த வராகி நான் அல்லவா? நான் வருகிறேன் என்ற சந்தோஷத்தை உனக்கு கொடுத்தது உன் அம்மா நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்காக நான் என்னவெல்லாம் கொடுக்க நினைத்தாலும் அவை எல்லாவற்றையும் கடந்து உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயங்களை நான் நிச்சயமாக உண்மை என்று எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம் எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்கும். எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை மாற்றங்களையும் சரியாகவே கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி உனக்கென்று நின்று என்னவெல்லாம் சொல்கிறேன் என்பதனை நீ உணரும் பொழுது அடுத்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய பேரதிசயங்களை நீ நிச்சயமாக கண்டு கொள்வாயல்லவா? உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ புரிந்து கொள்வாயல்லவா? இல்லை என்று சொல்லாமல் உனக்கு எல்லாவற்றிலும் இந்த வாழ்க்கையை நடத்துகின்ற இந்த தாயின் அன்பு உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்தும், எப்பொழுதும் உனக்கு நன்மைகளை எடுத்துச் சொல்லும். எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கான பேரதிர்ஷ்டத்தை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும். என் பிள்ளை, நீ நின்ற இடத்திலிருந்து உனக்கு சற்று தொலைவில் உனக்கு நல்லது செய்பவர்களும் இருக்கிறார்கள், தீயது செய்பவர்களும் இருக்கிறார்கள். அப்படியானால் நாம் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதானே உண்மை. நல்லவர்களையும் முழுமையாக நாம் சொல்லிவிட முடியாது. இவர்கள் தீயவர்கள் என்று முழுமையாகவும் நாம் நினைத்துவிட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நல்லது தீயது என்று எல்லாவற்றையும் ஒரு சேர இந்த வாழ்க்கை நமக்கு வழிநடத்தும் பொழுது இவை அத்தனையையும் கடந்து நீ எப்பொழுதுமே சரியாக உனக்கான நம்பிக்கையை பெற வேண்டிய நேரம். வராகி அதற்கான நல்ல மாற்றத்தை உனக்கு கொண்டு வந்து தர வந்திருக்கின்றேன். இந்த வராகி நான் இருந்து உனக்கு எல்லா விஷயங்களையும் சரிவர தர நினைக்கின்றேன். நல்லவையெல்லாம் நல்லதாகவும் உன் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு உரியதாகவும் எப்பொழுதும் நடக்கும் நேரம் என் பிள்ளை. இனி அத்தனையும் உனக்கு வெற்றியை கொடுக்கும் பொழுது நீ பேரதிசயத்தில் உன் வாழ்க்கையை கொண்டு வந்து சேர்ப்பாய். இன்று இந்த நாள் உனக்கு எப்படி முடிந்தது என்பதனை எல்லாம் நினைத்து வருந்தாதே. இனி உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை சற்று நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. எத்தனையோ விஷயங்கள் உனக்கு நடந்ததை எல்லாம் உன் வாழ்க்கை உனக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறதல்லவா? எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று கொடுத்திட்ட சந்தோஷங்களை எல்லாம் நினைத்து நீ மனமகிழ்ச்சி அடைந்திருக்கிறாய். சட்டென்று ஒரு கவலை வந்தவுடன் ஒட்டுமொத்தமாக எல்லாவற்றையுமே ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடக் கூடாது. நீ சந்தோஷத்தையும் அனுபவித்திருக்கிறாய், நீ வேதனைகளையும் அனுபவித்திருக்கிறாய். இதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருக்கும் பொழுது அத்தனை விஷயங்களும் உனக்கு வெற்றியை நிறைவாக தர வேண்டும். எல்லா நேரமும் நாம் யோசிப்பது போல இந்த வாழ்க்கை நமக்கு அத்தனையையும் கொடுக்கிறது என்றால் அந்த இடத்தில் நின்று நாம் நம் மகிழ்ச்சியை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள தயாராக வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அதிசயம் உன்னால் எப்பொழுதுமே மறக்க முடியாத ஒரு அதிசயமாக இருக்கும். நீ நினைத்து நினைத்து சந்தோஷப்படுகின்ற ஒரு அதிசயமாக இருக்கும். வாழ்க்கையில் உனக்கென்று சொல்லித் தருகின்ற பல உண்மைகளும் உனக்கென்று நான் தருகின்ற பல விஷயங்களும் எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்துவது போல இனியும் உனக்கு மகிழ்ச்சியை நான் உள்ளபடி கொடுப்பேன். இனியும் உனக்கு வெற்றியை நான் நல்லபடியாக தந்திடுவேன். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மாற்றத்தை நீ எப்பொழுதும் பெற்றுக்கொள்வாய். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த வெற்றியை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். எதனால் இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கைக்குள் வருகிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது நீ இருக்கும் இந்த நேரங்கள் அத்தனையையும் என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்து கொள்வாய்.
நீ இருக்கும் இந்த நேரங்கள் அத்தனையுமே என் பிள்ளை நீ சரிவர ஏற்றுக்கொள்வாய். இன்றோடு உன் கஷ்டங்கள் எல்லாம் முடியட்டும். நான் இருப்பதை உணரும் தருணம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தேவையற்ற பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடட்டும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் என் பிள்ளை நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்காக நான் இருக்கக்கூடிய நல்ல மாற்றத்தை நீ எப்பொழுதுமே சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் இருக்கிறேன் உன்னோடு. நாளைய விடியலை உனக்கு வெற்றி விடியலாக தர முன் வந்து நிற்கின்றேன். இதை நீ பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் என்னோடு வருகின்ற அந்த ஆண், நான் உன் வீட்டிற்கு அழைத்து வருகின்ற இந்த ஆண் யாரென்று நீ தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் தேவையற்ற பல துன்பங்களை கடந்த ஒரு வெற்றி உன்னை தேடி வரும். உனக்கு நல்லது எது என்பதனை இந்த வாழ்க்கை நிறைவாக எடுத்துச் சொல்லும். சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் இந்த வாழ்க்கை உனக்கு உணர்த்தும். எந்த இடத்தில் என்ன நடந்தாலும், எந்த நேரம் எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தாலும் இவை எல்லாவற்றையும் தாண்டி நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டிய காலம் இது. வராகி சொன்ன ஒவ்வொரு சொல்லும் உனக்கு வேண்டிய விஷயங்களை நிச்சயமாக இனிமேல் நடத்தி தரட்டும். வராகி என்பவள் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த காலகட்டங்களை நீ மேலும் மேலும் வலிமைப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். உனக்கு நல்லதை நடத்த இந்த வாழ்க்கையை எப்பொழுதும் இந்த தாயானவள் வருகிறாள் என்பதனை நீ புரிந்து கொண்டு வாழத் தொடங்க வேண்டும். எதுவென்றாலும் என்ன நடந்தாலும் நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். இவர் உன் வீட்டிற்கு வர வேண்டும் என்பது நீ பல நாட்களாக எதிர்பார்க்கின்ற ஒரு விஷயம். இவர் எங்கே இருக்கிறார் என்பது தெரியாமல் தான் நீயும் தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற. ஆனால் இவர் இருக்கின்ற இடம் எனக்கு தெரியும் அல்லவா? அதனால் தான் நாளைய தினம் நான் இவரை உன் வீட்டிற்கு அழைத்து கொண்டு வருகின்றேன். உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை நான் கொடுக்க நினைக்கின்றேன். என்னவென்றும் ஏதுவென்றும் உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் இனி உனக்கு அத்தனை விஷயங்களையும் தெளிவாக எடுத்துச் சொல்லும். எந்த இடத்தில் எல்லாம் நீ எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் தொலைத்து நின்றாய் என்பதனை பொறுத்து உனக்கு நான் ஒவ்வொன்றிலும் நீ விரும்புகின்ற வெற்றியை நடத்தி தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த காலம் உனக்கானது, இந்த நேரம் உனக்கானது. இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தக்கூடியது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்க உன் தாயானவள் என்னால் முடியும். ஆனால் வாழ்க்கை பல கஷ்டங்களையும் பல வேதனைகளையும் ஒவ்வொருவருக்குள்ளும் கொடுத்துதான் இந்த வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்க நினைக்கிறது. அப்படி உனக்கு கற்றுக் கொடுக்க நினைக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ தெளிவாக உணர்ந்தால் மட்டும்தான் எதிர்வரக்கூடிய நாட்களில் நீ சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளக்கூடிய வலிமை உனக்குள் இருக்கும். இதையெல்லாம் எதிர்கொண்டு வாழக்கூடிய திறமை உனக்குள் இருக்கும். பல உண்மைகளை நீ உணர்ந்திடுவாய். பல சோதனைகளை நீ கடந்திடுவாய். எல்லா நிலையிலும் உனக்கு நல்ல மாற்றங்கள் உன்னை வந்து சேர்ந்திடும். இவர் ஒருவரின் வருகை ஒருவர் வீட்டிற்குள் இருக்கிறது என்றால் அந்த வீட்டில் பேரதிர்ஷ்டம் நிச்சயமாக உண்டு. அந்த வீட்டில் பல நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றையும் இந்த காலம் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இனி வரக்கூடிய நேரங்களை நல்ல நேரங்களாக நாம் மாற்றும் பொழுது எல்லா அதிசயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக தரும் அல்லவா? வராகி சொல்வது போல இவரின் வருகையை எதிர்பார்த்து நிற்கின்றார்கள் ஒவ்வொருவரும். ஆனால் நான் அழைத்து வருகிறேன் உன்னுடைய வீட்டிற்கு. நாளைய விடியலில் நான் இவரை உன் வீட்டிற்கு அழைத்து வருவதோடு மட்டுமல்லாமல் உனக்கான முழுமையான நம்பிக்கையையும் நான் உனக்கு கொடுக்கின்றேன். எதுவுமே நடக்காமல் போய்விடும். வாழ்க்கை எந்த சந்தர்ப்பங்களையும் நம் வசமாக்கி கொடுக்காமல் போய்விடும் என்று சொல்லி நீ கலங்கி நின்றதற்கெல்லாம் பதில் தரும்படியாக நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொன்றையும் உன் வசமாக்கி நான் தருகின்றேன். நீ எதிர்பார்த்த எல்லாவற்றையும் நான் உன்னுடைய நம்பிக்கையாக்கி முழுமையான மனநிறைவோடு உன்னை நான் வாழ வைக்கின்றேன். எப்படிப்பட்ட துன்பங்களும் கடந்து போகும். யார் ஒருவர் தனக்குள் இறை நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாரோ அவர்களுக்கு எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் கடந்து போகும் என்பதனை மறக்கக்கூடாது. உனக்காக என்றுமே இந்த தாயின் அன்பு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த தருணங்களையும் இந்த வாழ்க்கை உன் வசமாக்கும். இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் எந்த நேரத்தையும் நான் உன்னிடத்தில் கொடுப்பேன் நிச்சயமான வெற்றிகளோடு. இனி என்னதான் நடக்கும் என்று சொல்லி நீ கலங்காமல் நாளைய விடியலில் நான் உனக்காக கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இந்த ஆணின் உதவியோடு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நம்பிக்கை என்ற ஒன்று உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? நல்ல நேரத்தை இந்த வாழ்க்கை உனக்கு உருவாக்கி தரும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? நாளைய விடியல் வியாழக்கிழமையினுடைய விடியல். நாளைய விடியலில் உன் இல்லம் தேடி வரக்கூடியவர் குபேர பகவான். குபேர பகவானினுடைய அருளாசிகளை இந்த வியாழக்கிழமையில் என் பிள்ளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன் தாயானவள் செல்வத்தை அள்ளி கொடுப்பது மட்டுமல்லாமல் செல்வத்தை உன்னிடத்தில் தக்க வைக்க உனக்கு வழிவகைகளை காண்பிக்கக்கூடிய இவரை நான் நிச்சயமாக என்னவென்று உனக்கு உணர்த்திவிட வருகின்றேன். உனக்கா நான் இருக்கக்கூடிய இந்த நேரம் எப்பொழுதும் உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை நான் என்னவென்று உணர்த்திச் சொல்வேன். எதையுமே தவிர்க்காமல் எந்த விஷயத்தையுமே நீ மனதளவில் பெரிதுபடுத்தி கொள்ளாமல் நமக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ இருந்தாயானால் அது போதும். நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம்மை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நேரம் என்ன நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ தேவையில்லாமல் யோசித்து உன்னுடைய மனதை கலங்க வைப்பதை நிறுத்தி உனக்கு எல்லாமுமே சரியாகவும் தெளிவாகவும் நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் உனக்கு நம்பிக்கை என்ற ஒன்று நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னாலும் நான் இருப்பதை உணர்ந்து இந்த தாயானவள் உனக்கு கொண்டு வந்து தருகின்ற நல்ல செய்தியை புரிந்து நீ நல்லபடியாக உன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். உன்னுடைய முன்னேற்றம் இந்த தாயினுடைய மிகப்பெரிய வெற்றி அல்லவா? நீ ஒவ்வொரு நிலையிலும் அடுத்தடுத்த மாற்றங்களை பெறுவது இந்த தாயானவளுக்கு நீ தருகின்ற மிகப்பெரிய சந்தோஷம் அல்லவா? அதனால் இதையெல்லாம் தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் நம்பிக்கைக்குரிய நல்ல விஷயங்களை நீ சரியாக உணரும் பட்சத்தில் அத்தனையிலும் நீ நல்லதை அடைந்து உன் வாழ்க்கையை நீ மேலும் மேலும் மெருகேற்ற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நாள் உன் வாழ்க்கையில் இனிமேல் உன்னால் மறக்க முடியாது. வெற்றி நாளாக மாற நாளைய விடியலில் நான் உன்னை தேடி வருவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எந்த திருப்பத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். அத்தனைக்குமான விஷயங்கள் உன்னை தேடி வரட்டும். அத்தனைக்குமான வெற்றிகளும் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கென கிடைக்கட்டும். நல்லது என்றும் உனக்கு நல்லதை எடுத்துச் சொல்லும் பொழுது நீ எல்லா நிலையிலும் உனக்கு வேண்டிய வெற்றியையும் மனநிறைவோடு பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சந்தோஷம் என்ற ஒன்றை நான் உனக்கு எப்பொழுதும் நல்லபடியாக நடத்தி தர காத்து கொண்டிருக்கின்றேன். அதனை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை மாற்றிக்கொள்ள தயாராக இரு. வராகி சொன்ன சொல் ஒரு நாளும் மீற மாட்டேன். இந்த வராகி சொன்ன வார்த்தைகளை ஒரு நாளும் தவிர்க்க மாட்டேன். நாளைய விடியலில் குபேர பகவான் உன் இல்லத்திற்கு வருவது உறுதி. அவரின் அருளை நீ பெற்றிட வேண்டும். அவரின் அருளை நம்பிக்கையோடு நீ உணர்ந்திட வேண்டும். என்னாலும் நான் வருகின்ற இந்த காலத்தை நீ என்னவென்று புரிந்து கொண்டால் அது போதும். சந்தர்ப்பங்கள் உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பதை நீ ஏற்றுக்கொண்டால் அது போதும். நாளைய விடியலை உனக்கான விடியலாக நீ மாற்றிக்கொள்ள தயாராக இரு. நல்லது நடந்து உன் வாழ்க்கையில் நம்பிக்கை பிறந்தும் என்றும் உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.